நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வல்ல நீலகண்டன் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். பைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனி போல விலக வைக்கும் பரமசிவன் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடிது. விந்தையோடு வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே வெற்றிவேலன் துணையிருக்கும் வீரசேகர் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். புள்ளிருக்கும் வேளூரென புனிதமிகு பூமியாம், பூதநாத கணங்களுக்கும் கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நமச்சிவாய நமசிவாய நமசிவாய மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். நம்ம தையல் நாயகியாள் நானிலத்தை காக்கவே நங்கையரை தங்கையராய் பேணி மிக போற்றிட தம்முடைய குங்குமமும் திருச்சாந்தும் மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். பாலரினை போற்றி மகிழ் பாலாம்பாள் மகிழவே வேலனவன் கோலமிகு சீலமுத்து குமரனாய் ஞாலமிது ஞாலமுடன் ஐயனடி பற்றியே மக்கள் குறை தீர்க்க வந்த சொக்கநாதர் மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம். நமசிவாய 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 மந்திரம் நாவினுக்குகந்த நாமம் நமசிவாய மந்திரம்.